நீலகிரி மாவட்டம் குன்னூரில் அறங்காவல் குழுவிற்கு சொந்தமான இடத்தில் தற்காலிக கடைகள் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்து முன்னணி சார்பில் கையெழுத்து இயக்கம் நடைபெற்று வருகிறது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகராட்சிக்கு சொந்தமான மார்க்கெட்டில் உள்ள 800 கடைகளை இடித்துவிட்டு புதிதாக கட்ட தமிழக அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. இதில் 20 கோடி நகராட்சியின் பொது நிதியும் 21.50 கோடி ரூபாய் தமிழக அரசின் நிதியும் என மொத்தம் 41.50 கோடி ரூபாயில் பார்க்கிங் வசதியுடன் புதிய கடைகள் கட்ட முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்காக தற்காலிக கடைகள் அமைக்க திட்டமிட்ட நிலையில் ஒரு பகுதி உழவர் சந்தை பகுதியிலும் சில கடைகள் இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டிலுள்ள விநாயகர் கோவில் அருகே உள்ள காலி இடத்திலும் அனுமதி பெற்று தற்காலிக கடைகள் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்து முன்னணி சார்பில் கோயில் நிலத்தை தற்காலிக கடைகள் அமைக்க வழங்கக்கூடாது என வலியுறுத்தியும், மார்க்கெட் இடத்தில் பூகுண்டம் திருவிழா நடைபெற்று வரும் நிலையில் மார்க்கெட் விரிவாக்க திட்டத்தின் நகலை வைக்காதது ஏன் என்று கோரியும் மார்க்கெட்டில் உள்ள வியாபாரிகளிடம் இந்து முன்னணி சார்பில் மாபெரும் கையெழுத்து இயக்கம் துவக்கப்பட்டது. இதில் மாவட்ட இந்து முன்னணி செயலாளர் கார்த்திக் தலைமையில் இந்து முன்னணி நிர்வாகிகள் மார்க்கெட் வியாபாரிகள் மற்றும் பொதுமக்களிடம் கையெழுத்து இயக்கத்தை நடத்தி வருகின்றனர்.